சரோஜா, நீ மீனை பார்த்து பொறக்கு, உனக்கு தரேன். எனக்கு மீன் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கே, அவங்கள பொறக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருமா, எத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறது? போன மாசம் வாங்கின மீன் காசு இன்னும் நீ கொடுக்க கிடையாது. உனக்கு இல்லம்மா மீன், கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு சொன்னீல, உனக்கு கிடையவே கிடையாது. ஆனா இந்த சரோஜா மீன் வாங்கினா கை மேல காசை கொடுத்துட்டே வாங்கு. சரோஜா, நீ பொறக்கு மீனை, உனக்கு தரேன். எனக்கு மீன் தர மாட்டீங்களா? இனிமே நான் உங்ககிட்ட மீனே வாங்க மாட்டேன். அடியே சின்ன பொண்ணு வாடி, போய் மார்க்கெட்ல போய் மீனை வாங்கி சாப்பிட்டுக்குருவான். ஆள் பார்த்து ஆள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காக. பணக்காரவன்னு ஒரு நடிப்பு, ஏழைன்னு ஒரு நடிப்பா. ஆஹாஹாஹா. பாட்டி கோவப்படாதடி, கருப்பாயி நல்ல மீனவே கொண்டு வந்து இருப்பா, கோவப்படாம காசை கொடுத்து வாங்கு. ஒட்டாச்சி இம்பிட்டு கிளி கிழிச்ச பின்னாடியும் உங்ககிட்ட நான் மீன் வாங்கி சாப்பிடவா? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. காசுக்கு ஒண்ணும் தர கிடையாது. இப்படி ரோசப்படுறவங்க காசை கொடுத்துட்டு வாங்கி மீனை வாங்கி சாப்பிடணும்.
விடுங்க வசந்தி அக்கா, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நம்ம கருப்பாய் அக்கா இவகிட்ட மீன் வாங்காம மார்க்கெட்ல போய் வாங்கினா நல்லா இருக்குமா?
அப்ப நீ மார்க்கெட் வந்து மீன் வாங்கி சாப்பிட மாட்டே, இந்த கருப்பாய கடை தான் வாங்கி சாப்பிடுவ.
ஆமா வசந்தி அக்கா, இவங்க தான் கூட ரெண்டு மீன் போட்டு தருவாங்க. மார்க்கெட்ல கட்டன் ரைட்டா பேசுவாக்கா.
வசந்தி விடு வசந்தி, ஒரு மீனுக்கு போய் இம்பிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க, உனக்கு என்ன இப்ப விலை மீன் தானே வேணும்? இந்த எடுத்துக்க, நான் இன்னைக்கு புளிச்சாறு கூட வச்சுக்கிறேன். அப்படி ஒண்ணு எனக்கு அந்த மீன் ஒண்ணு வேணும். அப்படி என்ன நான் கிடக்காத மீன், அந்த மீன் நான் வாங்கி சாப்பிட போறேன். மார்க்கெட்டுக்குள்ள போனா சூ சூ தே தேன்னு கிடக்கும், அதை அள்ளிட்டு வந்து நான் குழம்பு வச்சுக்கிறேன். அம்மா தாயே புண்ணியவதியே, நீ மார்க்கெட்டுக்கு போயே சீ சீ தோ தோன்னு கிடக்கிற மீனை வாங்கியே குழம்பு வை. என்னைய மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா? இந்த ஊர் உலகத்துல என்கிட்ட இருக்கிற மீன் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. கருப்பாயி நீனும் கொஞ்சம் விட்டு கொடுத்ததே போவே. இவ என்ன வெளியூர் காரியா, நம்ம உள்ளூர் காரி தானே? இன்னைக்கு கொடுக்காட்டி காசு ரெண்டு நாள் சென்று கொடுக்க போறா. ராஜா, எனக்கு யாரும் ஓசியில மீன் கொடுக்க கிடையாது. நானும் காசை கொடுத்துட்டே வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு கிடைக்கேன். அப்படி ரோசம் உள்ளவங்க எல்லா காசையும் கொடுத்துட்டு மீன் வாங்கிட்டு போகட்டும். இனிமே உங்ககிட்ட மீன் வாங்கினா தானே, அடுத்த வாரமே வாங்கின காசை எல்லாத்தையும் மூஞ்சில கொண்டு வந்து வீசுறேன். இந்தா சரோஜா, அரை கிலோ விலை மீன் போட்டிருக்கேன், வாங்கிக்க. கருப்பாயி, வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போக இல்லை, என்கிட்ட காசை வாங்கிட்டு போ கருப்பாயி. ஆ சரி சரோஜா. ரோஜாக்கா, நீங்க சரியான ஆளுதே. இந்த மீனுக்கு தான் நான் சண்டை போட்டுக்கிட்டு கிடைக்க, நீங்க பாட்டுக்கு வாங்கிட்டு போறீங்கல்ல. அம்மா, ஏன் மேல எதுக்கு வந்து பாயிர? மீன் நீ எடுத்துக்கன்னு சொன்னாலும் வாங்க மாட்டேற, வேணாம் சொன்னாலும் நான் வாங்குறேன். என்கிட்ட வந்து எதிர்க்கிட்டு நிக்காதம்மா, நான் காசு கொடுத்துட்டே வாங்குறேன். அப்ப நாங்க மட்டும் ஓசிலையா வாங்குறோம்? நாங்களும் காசை கொடுத்துட்டே வாங்குறோம். அம்மா, எனக்கு வேற லேட் ஆயிக்கிட்டு இருக்குமா. சின்ன பொண்ணு மொட்டாச்சி, உங்களுக்கு மீன் வேணுமா வேணாமா?
அது வந்து அது
அடியே சின்ன பொண்ணு, மார்க்கெட்டு போய் வாங்கலாம் சொல்லிப்புட்டேன்.
இந்த வசந்தி அக்கா வேற சும்மா கிடக்காது. உம் கருப்பாய் அக்கா, நாங்க மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறோம்.
அடியே, எனக்கு ஒரு கால் கிலோ. தாத்தே, என்னம்மா முறைக்கிறா? கருப்பாயி, நான் கால் கிலோ மீனை மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறேன். எனக்கு மீன் வேணாம். மீன் வேணாட்டி போங்க. என் மீனை வாங்குறதுக்கு ஆளாளு குயூல நின்னுகிட்டு இருக்காங்க. காசில கொடுத்தா நல்ல மீனை வாங்கி திம்பாளுக. காசு கேட்டா கெட்டு போச்சு நாரி போச்சுன்னு சொல்ல வேண்டியது. மீனு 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 மீனோய்.
அம்மா,
என்னடா சிவா, என்னாச்சு? ஏன் கத்துற?
இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யாருமா வந்தது சொல்லுங்க.
ம், அது வந்து அது
என்ன வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்தது யாருன்னு சொல்லுங்க.
என்னது இப்படி கோவப்படுறான்? ஒருவேளை வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்திருப்பானோ? சிவா, அது வந்து அது
அம்மா, அப்பா தான் என் மனசு புரிஞ்சுக்கிறாம என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்சா நீங்களும் என்ன இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? பிரியாவோட வீடு தேடி போய் அப்பா அசிங்கப்படுத்திட்டு வந்தாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு பிரியாவோட அக்கா இங்க வந்தவங்களை நீங்களும் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கீங்களம்மா. நானும் பிரியாவும் சேரக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டீங்களாம்மா.
சிவா, நான் ஒண்ணுமே சொல்லலடா. அப்பா வீட்ல இருக்காங்க, நீங்க அப்புறமாட்டி போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். மீறி போகாம உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்கடா. சத்தம் கேட்டு அப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க சிவா. நான் எந்த தப்புமே பண்ணல சிவா, அவங்கள போக தான் சொன்னேன்.
அம்மா, அவங்க ஒண்ணு நம்ம வீட்டுல வந்து பிச்சை கேட்கறதுக்கு வரலம்மா. எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம் தானம்மா வந்திருந்தாங்க. அப்பா மனசே இறங்க மாட்டாரா? மனசே இறங்க மாட்டாரா?
அடே சிவா, வீட்டுக்கு சமாதானம் பேச வந்தா பொறுமையா பேசணும்டா. அதை விட்டுப்புட்டு அப்பாவை கையை நீட்டிக்கிட்டு என்ன திமிரா பேசுறாங்க? அப்ப அப்பாவுக்கு கோவம் வராதாடா? பொண்ணை பெத்தவங்க பொறுமையா தானடா பேசணும். அதை விட்டுட்டு திமிரா பேசுனா அப்ப ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க நம்மளுக்கு எம்பிட்டு கோவம் வரும்.
அம்மா, பொறுமையா பேசுற மாதிரி உன் புருஷன் ஒண்ணு அங்க பொறுமையா போய் பேசலம்மா. அவங்க ஊரே பாக்குற மாதிரி நாத்து கிளியில கிழிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கோபம் இருக்கத்தானே செய்யும்.
என்னடா சிவா, இப்ப ஏன் அந்த வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பாவை எதிர்த்து பேசினான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னமோ பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா, வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்திட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? இனிமே அவங்க நம்ம வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டாங்கம்மா, மிதிக்கவே மாட்டாங்க. என்ன இங்க சத்தம்? பாருடி தங்கச்சான், இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு என் தங்கச்சி வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க வாராக.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நீங்க ஏதோ கோபத்துல அவகிட்ட ஏதோ சொல்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நீங்க என்னங்க?
அடியே, நான் ஒன்னும் போய் சொல்லலாம் கிடையாதுடி. என் தங்கச்சி வீட்டுல போய் பேசிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாராக, எல்லாத்தையும் ரெடி பண்ணு. அப்பா, யாரு கேட்டு அவங்கள இங்க வர சொன்னீங்க? யாரோட கேட்கணும்? யார கேட்கணும்? அப்பா, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது பிரியாவோடதான். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏங்க உங்க தங்கச்சிட்ட பேசி இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொல்லுங்கங்க. ஏங்க இப்படி அவசரப்படுறீங்க?
அடியே, என் தங்கச்சிட்ட சொன்னது சொன்னது தாண்டி. இன்னைக்கு என் தங்கச்சி வர்றவும் கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசி முடிச்சு கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிக்கிற மாதிரி தாண்டி வர சொல்லியிருக்கேன். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏங்க இவன் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான ஒழிச்சு நீங்களும் அவனுக்கு சரிசமமா அடம் முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராச்சும் விட்டு கொடுத்து போங்களேன்.
அடியே விட்டு கூடுறதுன்னா போதுமுடி. வந்தவளுக்கு என்ன சொன்னாங்க நீனு கேட்டுக்கிட்டு தானே இருந்த. உன் புள்ளையும் அவ தங்கச்சியும் கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஊரே பாத்துருக்குடி, ஊரே பாத்துருக்கு. இப்படியே பொறுத்து பொறுத்து இருந்தா ஒரு நாளைக்கு திருட்டுத்தனமா கூட கல்யாணம் பண்ணுவாங்கடி. விடக்கூடாதுடி, விடக்கூடாது. இனிமே இவனை எங்கேயும் வெளியில அனுப்பாதடி, அனுப்பாத.
தீபா, என்னைய மன்னிச்சிருடா, மன்னிச்சிரு. இனிமே உனக்காக நான் அப்பாட்ட பேச முடியாதுடா, பேச முடியாது. என்னடி ராணி, அவசரமா போன போட்டு வாங்க வாங்க சொல்லிக்கிட்டு இருந்த, நான் என்னமோ ஏதோ ஓடியாரேன், என்னத்துக்கு வர சொன்ன? அம்மா, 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 நான் என்னத்த சொல்ல, எதை சொல்ல, என் மனசுல உள்ளதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லி பலமுறது? ராணி, என்னடி, ஏன் அழுகுற? என்னடி அது? சொல்லுடி. என் பெத்த மக ஏன் இப்படி அழுகுறா? உன் மாமியார் எதுவும் உன்னை கொடுமைப்படுத்துறாளாடி? அடியே ராணி, சொல்லுடி, சொல்லு. அம்மாடி மக்கா, ஏம்மா இப்படி அழுகுற? என்ன விஷயம் சொல்லுமா, சொன்னாதான் அம்மாவுக்கு தெரியும். சொல்லு மக்கா, நீ அழுகிறத பார்த்தா அம்மாவுக்கு வயித்துல புளிய கரைக்குது மக்கா. என்னம்மா விஷயம் சொல்லுமா. அம்மா, அம்மா, பிரியா. என்ன ராணி, பிரியா எதுவும் வாய் துடுக்கா உன் மாமியார்ட்ட பிரச்சனை பண்ணிட்டாளோ? அம்மா, என்ன ராணி இப்படியே அழுதுகிட்டே இருந்தா நான் என்னன்னு கண்டேன்? சொல்லு ராணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா, பிரியா ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தல்லம்மா. ஆமா, அந்த ஆபீஸ் ரொம்ப தொலைவுல இருக்கு, உன்னால போக முடியாதுன்னு பிரியாவை வேலைக்கு அனுப்பாம வீட்ல தானே வச்சிருக்க. அம்மா, அந்த ஆபீஸ் ரொம்ப தொலைவுலலாம் இல்லம்மா, ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. ஆட்டோவிலையோ பஸ்லயோ புடிச்சு போயிடலாமா. அப்புறம் ஏன் அக்கா உன் தங்கச்சியை வேலைக்கு அனுப்பாம வீட்டுக்கு வச்சிருக்க? அம்மா, அவ படிச்ச படிப்புக்கும் திறமைக்கும் நானா வேலைக்கு போகாத வீட்டுல இருன்னு சொல்லுவேன். அவ அந்த மாதிரி வேலையை காட்டிட்டாமா காட்டிட்டாமா, எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு. என்னடி பண்ணலாம்? சொல்லி தொலைடி. அம்மா, பிரியா ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தான்னு சொன்னேன்ல, அந்த ஆபீஸோட முதலாளி பையனைய விரும்பிட்டாமா, விரும்பிட்டாமா, விரும்பிட்டா. ஆ, என்னடி சொல்ற ராணி? அந்த பையனை விரும்பிட்டாளா? ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமா. அந்த முதலாளிக்கு தெரிஞ்சு என் வீடு ஏறி வந்து அம்புட்டு கிளி இழுத்துட்டு போயிட்டான். இந்த ஊரே எங்க வீட்டை வேடிக்கை பார்த்துச்சுமா, வேடிக்கை பார்த்துச்சு. அடியே, இந்த விஷயத்தை என்கிட்ட ஏன்டி சொல்லல? ஏன்டி மறைச்ச? ஏன்டி மறைச்ச? படுவாவி, படுவாவி. அம்மா, உங்க மாப்பிள்ளவே உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாங்கம்மா. உங்க அம்மாவே வயசானவங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்ற அப்படின்னு சொல்லி மறைச்சிருன்னு சொல்லிட்டாருமா. அதான் நான் மறைச்சிட்டேன். ஐயோ கடவுளே, கடவுளே, என் தலையில ஏன் இப்படி இடிய இறக்குறாருன்னு தெரியலையே. நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்து நல்ல லக்கில கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தானே இந்த உசுர கையில ஒடிச்சு வச்சிருக்கேன். ஆனா இவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியலையே, தெரியலையே. அம்மா அழுகாதம்மா, அழுகாத. இருந்தாலும் உன் மாப்பிள்ளை உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாரு. அழுகாதம்மா. ஏட்டி, இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்டுட்டு எப்படிடி அழுகாம இருக்க முடியும்? எப்படி அழுகாம இருக்க முடியும்? அம்மா, அதனாலதான் பிரியாவை வேலைக்கு அனுப்பாம வீட்டோட வச்சிருக்கேம்மா. நானும் ரெண்டு மூணு லட்சல மாப்பிள்ளை விட வர சொல்லி பார்த்தேம்மா. ஆனா நிறைய பணம், நகை, சொத்து பத்துலாம் கேக்குறாங்கம்மா. எப்படியாவது நானும் பிரியாவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம் தான் பாக்குறேன். முடியலம்மா, முடியல. பிரியாவும் அந்த பயலை மறக்க மாட்டாமா. எந்த நேரமும் ரூமுக்குள்ள அழுது புலம்பிக்கிட்டு இருக்கா. அதை பார்த்தா என் மனசே தாங்கலம்மா, மனசே தாங்கல. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு பார்த்து பார்த்து வளர்த்ததுக்கு நம்மளுக்கு நல்ல கைமாறு பண்ணிட்டாரு, கைமாறு பண்ணிவிட்டா. இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையே. அம்மா, அவங்க நம்ம குடும்ப தகுதிக்கு ஏத்த மாதிரி இருந்தா நானே பேசி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவேம்மா. அவங்க பெரிய பணக்காரவங்கம்மா. இந்த ஊர்லயே அஞ்சாறு ஃபேக்டரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கால் தூசிக்கு கூட நம்ம வர மாட்டோம்மா. பிரியாட்டையும் படிச்சு படிச்சு சொல்லிட்டேம்மா, அந்த குடும்பம் நம்மளுக்கு செட் ஆகாதடி, வேற வேலையை பாரு அப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேம்மா. எந்த நேரமும் அந்த பையனை நினைச்சு நினைச்சு தனியா உட்கார்ந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காமா. அதை என்னால பார்க்க முடியல, பார்க்க முடியலம்மா, பார்க்க முடியல. அன்னைக்கு நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த பையனோட உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கான். ஒரே பார்த்து என் மூஞ்சில காரி துப்புதுமா.
என்னட்டி ராணி சொல்ற? கோயில்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களா? ஆமாம்மா ஆமா, பேசிக்கிட்டு இருந்தத நான் என் கண்ணால பார்த்தேம்மா, கண்ணால பார்த்தேன். அதோட அடிச்சு இழுத்துட்டு வந்து வீட்டுல எம்புட்டு அடிக்கிறேன், கையால தான் அவளை தூக்கி வளர்த்தேன். ஆனா அம்புட்டு அடி அடிச்சு அவளை மறந்துரு மறந்துருன்னு திட்டி தீர்த்தேம்மா. ஆனா அவளோ அந்த பையனை நான் மறக்க முடியாதுன்னு ரத்த கல்லு நிக்கிறாம்மா. அப்படியே என்னை வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சியடா, நான் எதையாவது தின்னுட்டு செத்து போயிருவேன் சொல்றாம்மா, செத்து போயிருவேன் சொல்றாம்மா. ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, உங்க ரெண்டு பேருக்காக தானே நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அம்மா அழுகாதம்மா, அழுகாத. பிரியா எந்த நேரம் பார்த்தாலும் ரூமுக்குள்ள அழுதுகிட்டே இருப்பா. அதை பார்த்தா என் மனசே தாங்காது. ரெண்டு மூணு மாசமா இப்படி ஏதமா போகுது. அதான் என் பக்கத்து வீட்டுக்காரி, அதான் சின்ன பொண்ணு வசந்தியும் ஏக்கா இப்படி பண்ற, ஒரு தாட்டி போய் அவங்க வீட்டுல பேசி பாப்போம்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்கம்மா, கூட்டிட்டு போனாலுங்க. இன்னைக்கு போயிட்டு வந்தேன்ல சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு அக்கா இல்லம்மா. பெரிய ஆசைப்பட்ட பையன் வீட்டுக்கு தாம்மா போனோம். இந்த பெரிய மனுஷன் மனசு மாறி இருப்பாரு, ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் சொல்லி தாம்மா போனேன். ஆனா அங்க என்ன கேள்வி கேட்டு போட்டாரு, செருப்பால் அடிக்காதது மட்டும்தான் அம்பிட்டு பேச்சு பேசி விட்டாரு, அம்பிட்டு பேச்சு பேசி விட்டாரு. தகுதி என்ன, தராதரம் என்ன? பெரிய பையன் வீட்டு பிள்ளைகளை நீங்க வளர்த்து போடத்தே உங்க பிள்ளைகளை வளர்த்து விடுறீங்களான்னு கேட்டு விட்டாருவா, கேட்டு விட்டாருவா. அடியே ராணி, நீ எதுக்கு அங்கெல்லாம் போற? நீ எதுக்கு அங்க போற? உன் தங்கச்சி பண்ணின தப்புக்கு நீ ஏண்டி போற? இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு சம்மந்திக்கு தெரியுமாட்டி? தெரியுமா? அம்மா தெரியாதம்மா, தெரியாது. உங்க மாப்பிள்ளைகிட்ட போறேன்னு சொன்னா என்னை விடுவாங்களாம்மா? உங்க மாப்பிள்ளை என்னை தங்கம் தங்கன்னு தாங்கிக்கிட்டே இருக்காரு. என்னை எப்படிம்மா அனுப்புவாரு? எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எம்பிட்டு பேசி பேசிக்காரு, இனிமே அசிங்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லம்மா. அதே உடனே போனை போட்டு வான்னு சொன்னேன். உடனே பிரியாவை கூட்டிக்கிட்டு நீ ஊருக்கு போமா, சீக்கிரமா அவளுக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும். அதே எனக்கு ஒரு குறிக்கோளுமா, அதே எனக்கு ஒரு குறிக்கோளும். கடவுளே ஏன் எப்படி என்னை சோதிக்கிறாருன்னு தெரியலையே, ஏன் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து ஒரு பிள்ளைய நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு.
கொடுத்துட்டேன். ஒரு பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்ல கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ளேயே என் தலையில இடி இறக்கி போட்டாரு, இடி இறக்கி போட்டாரு. ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து கெட்ட வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என்னை தலை குனிய வச்சுட்டாளே, படுவாவி சிரிக்கி தலை குனிய வச்சு போட்டாளே. அம்மா அழுகாதம்மா, அழுகாத, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ நாளைக்கே பிரியாவை கூட்டிக்கிட்டு ஊருக்கு கிளம்புமா, கிளம்பு. அம்மா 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 அடிக்காதம்மா, அடிக்காத, விடுமா, விடு. ராணி, என் மான மரியாதை எல்லாத்தையும் கெடுத்துட்டா ராணி, கெடுத்துட்டா. இனிமே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இங்க இருக்கவே கூடாது. இங்க பாருடி, உன்னோட Dress துணிமணிகள் எல்லாத்தையும் பொட்டி படுக்கையில எடுத்து வச்சுட்டு கிளம்புடி, கிளம்பு.
அம்மா என்னம்மா ஆச்சு? வந்ததும் வராததுமா என்னை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்க. நான் என்னம்மா பண்ணினேன்?
ம், பண்ண வேண்டியது எல்லாத்தையும் தான் பண்ணிட்டியேடி. ம், பண்ணிட்டியே. எடுவட்ட சிரிக்கி, எனக்கு வாரம் கோத்துது. அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா. வயசுக்கு வந்த புள்ளைய நொச்சு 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 அடிச்சுக்கிட்டே இருக்க, அடிக்காதம்மா.
அம்மா
அம்மா நீ ஃபர்ஸ்ட் உள்ளக்க வா, வந்து கொஞ்சம் அமைதியா இரு. ஏன் இங்கிட்டு கோவம் உனக்கு? உள்ளக்க வா.
என்னாச்சு? ஏன் அம்மா இம்புட்டு கோவமா இருக்காங்க? ஒருவேளை அக்கா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்களோ? அம்மா இன்னைக்கே ஊருக்கு கிளம்ப சொல்றாங்க. கடவுளே, நானும் சிவா சாரும் சேரவே முடியாதா? கடவுளே கடவுளே.
பிரியா கவலைப்படாத பிரியா, நீனும் நானும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிருவோம்.
சிவா சார், சிவா சார், இனிமே உங்களை என்னால பார்க்கவே முடியாது. எங்க அம்மா என்னைய ஊருக்கு கூட்டிட்டு போக போறாங்க சார்.
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. இங்கு வாடும் வாடும் பூந்தோட்டம் எனும் பேச்சு என்ன கதையாச்சு? கண் விழித்து நானும் கண்ட கனவாச்சு.
வெயில் அடிச்சாலும் அதிகமா அடிக்குது, மழை பெஞ்சாலும் கொட்டி தீர்க்குது. எப்ப உலகமே தலைகீழ மாறி கிடக்கு. அந்த காலத்து வாழ்க்கையில வாழ முடியுமா? இந்த காலத்துல ஒரே பொல்யூஷன், என்ன செய்ய? வீட்டுக்குள்ளவே உட்கார்ந்துருக்கேன், என்னமோ அடுப்புக்குள்ள உட்கார்ந்த மாதிரி தக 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 தகன்னு எரியுது.
ஏத்தே
வா மருமகளே, கையில என்ன மருமகளே?
ஏத்தே, உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன் பொரிச்ச மீன், இந்தாங்க சாப்பிடுங்க.
பொரிச்ச மீனா? என்ன மருமகளே அதிசயமா இருக்கு. சோத்துக்கே ஒரு பொரிச்ச மீன் ரெண்டு பொரிச்ச மீனுமே வைப்ப, இப்ப தட்டு நிறைய எடுத்துட்டு வந்து உங்களுக்கு தேன் சாப்பிடுங்க சொல்ற.
எத்தே மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்லத்தே, மீன்லாம் சீப்பா வித்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த துண்டு மீன்லாம் விலை கம்மி தே, அதே ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். அதான் பாதியை குழம்பு வச்சுட்டு பாதியை பொரிச்சேன். நீங்க சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, ரெண்டு டேஸ்ட் பாப்பியேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன் தே. இந்தாங்க சாப்பிடுங்க.
மருமகளே பரவாயில்லையே, என் மேல பாசமாத்தே இருக்க. நீ சாப்பிட்டியா மருமகளே?
ஏத்தே பொரிக்கும் போதே என் வாய் கத்தே படுத்த முடியலத்தே, வாயிலாம் நம நம நமன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அஞ்சு மீனை வாய்க்குள்ள போடவும் தே அமைதியாச்சு தே. அதே உங்களுக்கு ரெண்டு கொண்டு வந்தேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தே.
அதான பார்த்தேன், நீ சாப்பிடாம எனக்கு கொடுப்பியாக்க. சரியான டேஸ்டா இருக்கு மருமகளே, சூப்பரா இருக்கு. நல்ல மொறு மொறுன்னு பொரிச்சிருக்க.
அப்படியா தே? மீன்காரவங்க ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு சொல்லில கொடுத்தாங்க, சாப்பிடுங்க தே.
மருமகளே, என் மகன் ராதிகாவுக்கு பொரிச்ச மீன் கொடுத்தியா?
தே பொரிச்ச மீனை கொண்டுகிட்டு ரூமுக்குள்ள போய் பார்த்தேன் தே, ராதிகா இல்ல.
அட ஆமா, என்கிட்ட சொல்லிட்டுதே போனா வீட்டுக்குள்ளேயே இருந்தா போர் அடிக்குது, செத்த ஊரை சுத்தி பார்த்துட்டு வரேமான்னு சொல்லிட்டு தான் போனா. இப்ப வந்துருவா மருமகளே.
சரி தே, ராதிகா வரவும் பொரிச்ச மீனை நான் கொடுக்கறேன். அலசி போட்ட துணியெல்லாம் இன்னும் காய வைக்கல தே, நான் போய் காய வைக்கிறேன்.
அம்மாடி இந்தாம்மா, இந்த ஒரு பொரிச்ச மீனுக்கு மெதுப்பா.
ஏன்னா தே நீங்க சாப்பிடுங்க.
மருமகளே ஆசையா குடுக்கறேன்ல, வாங்கி சாப்பிடுவேன்.
சரி தே. ஆ கொடுங்க தே.
மருமகளே துணியை வேற காய போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப பொரிச்ச மீன் கையில வாங்கினா வாட வீசும் மருமகளே. நீ வாயை காட்டு, நான் ஊட்டி விடுறேன்.
ஆ சரிங்க தே.
அடேங்கப்பா, பெத்த மகளுக்கு என்னைக்காவது என் அம்மா இப்படி ஊட்டி விட்டுருக்காங்களா? மருமகளுக்கு மாஞ்சி மாஞ்சி ஊட்டி விடுறாங்க.
அத்தே, நான் அடுப்படியில பொரிச்ச மீனை சாப்பிடும் போது சுமாரான டேஸ்ட்ல தான் இருந்துச்சு. அதுவே உங்க கையால எனக்கு ஊட்டும் போது அமிர்த மாதிரி இருக்கு தே, அமிர்த மாதிரி இருக்கு.
மருமகளே don't cry, enjoy the meal. ம்ஹும், படம் கூட தோத்துரும் போல இருக்கே. எங்க அம்மா என்னம்மா மருமகளை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து நான் எத்தனை நாள், என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு எங்க அம்மா ஊட்டி விட்டுருக்காங்களா? மருமக மேல அம்புட்டு பாசம். இது எத்தனை நாளைக்கு நிலைக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
சரி தே, நான் போய் துணியை காய போடுறேன்.
சரி மருமகளே, வெயில் ரொம்ப ஹெவியா அடிக்குது, எதிரில நின்று காயப்பாடு.
சரி தே.
நல்லா மொறு மொறுன்னு வாசனையா பக்குவமா பொரிச்சு எடுத்திருக்க மருமக. இந்த மீனெல்லாம் என் மக ராதிகாக்கு அம்புட்டு பிடிக்கும். ஒரு சட்டி மீன் கொடுத்தாலும் மொச்சக்க மொச்சக்க மொச்சக்கன்னு தின்றுவா. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. எங்க அண்ணி எங்க அம்மாவை நல்லா மயக்கி கைக்குள்ளையில வச்சிருக்காங்க. எதா இருந்தாலும் எங்க அம்மா எனக்கு கொடுத்துட்டு தான் திம்பாங்க. ஆனா இப்ப மருமகளுக்கு கொடுத்துட்டு திங்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்க அம்மாவை மாத்தி வச்சிருக்காங்க. விட மாட்டேனே, விடவே மாட்டேன். எங்க அம்மா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும்.